மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையிலான உறவு பற்றிய பிரச்சனை. அதற்கு முன்னால் நம்ம அதை ஒன்றை தெளிவுபடுத்த ஏற்கனவே நாம் அப்படி சொல்லும் பொழுது மனிதனும் இயற்கையும் வெவ்வேறு எதிரெதிர் நிலையில் அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அதை பேசுகிறோம். அது பேசும்பொழுது அந்த விஷயங்களை நம்ம மறந்துடக்கூடாது என்றைக்குமே. மனிதன் என்பவன் ஒரு இயற்கையினுடைய ஒரு அங்கம். இப்போ இயற்கை என்பது அவனுக்கு புறத்தில் இருக்கக்கூடியது. அந்த இயற்கையின் மேலே அவன் செலுத்தக்கூடிய நடவடிக்கைகள், செலுத்தக்கூடிய பாதிப்புகள், அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்து ஏற்படுத்துது என்பதை படிக்கிறதா நான் வந்து பார்க்குறதா வந்து சூழலியல் சம்மந்தமான விஷயம். அதுதான் அதனுடைய அடிப்படை விஷயம். அப்போ இதுக்கான அடிப்படை விஷயம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது எங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சூ சூறையாடும் பொருளாதாரம். ஒரு அந்த வார்த்தை வந்து சூறையாடும் பொருளாதாரம். அப்போ இது வந்து திட்டமிட்ட பொருளாதாரத்திற்கு எதிர் எதிரான விஷயம். அதை சொ சொல்ல அவர் இன்னும் அடிப்படையான வரையறை என்ன சொல்லுவார்னா, வரையறைன்னு சொல்லுவாங்க விட என்பதை விட அந்த சூறையாடும் பொருளாதாரம் என்பது எதனுடைய தன்மை அப்படின்னா விலங்கினுடைய தன்மை. விலங்கினுடைய தன்மை. அது இப்போ ஒரு ஆட்டுக்கூட்டமோ மான் கூட்டமோ காடில் ஒரு பகுதியில் விளைந்திருக்கக்கூடிய அதற்கு உண்ணக்கூடிய ஒரு தீனியை, ஏதோ ஒரு செடியை அதை பயன்படுத்தும் பொழுது நம்ம இந்த அளவுக்கு நம்ம இன்றைக்கி சாப்பிட்டுக்குவோம், மீதியை நாளைக்கு வச்சுக்குவோம், அப்படி திட்டமிட்டுலாம் பயன்படுத்துறது கிடையாது. அப்போதைக்கு அது எப்போ பசிக்குதோ, அது முன்னாடி எந்த இது இருக்குதோ அதை கம்ப்ளீட்டாக ப முடிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்போ அந்த இடத்துல அந்த தான் உணவுக்காக அதை எடுத்துக்கொண்ட விஷயத்தில் வந்து எந்த வித திட்டமிடுதலும் கிடையாது. அதான் சூறையாடும் பொருளாதாரம்னு சொல் அவர் வார்த்தையில் சொல்லுவார். ஆனால் இதே ஒரு வேடன், ஒரு வேட்டையாடக்கூடிய வேடன் வந்து அவன் என்ன செய்வான்னா, காடுகளில் வேட்டையாடும் மான்களை வேட்டை வேட்டையாடும் போது எந்த பிராணிகளாக இருந்தாலும் அது கருவுற்ற ஒரு விலங்காக இருந்தால், ஒரு பெண் மான் கருவுற்ற ஒரு விலங்கு, அல்ல ஒரு குட்டி மான், இந்த மாதிரியான விலங்குகளை வந்து உடனே வேட்டையாட மாட்டான். ஏன்னா அது வந்து நாளைக்கு பெருகட்டும், அது எங்கேயும் போக போகிறதில்ல, அது பெருகி வரட்டும், அது நம்மளுக்கு அடுத்த உணவுக்கு தேவை என்பது ஒரு திட்டமிடல், ஆரம்பகட்ட திட்டமிடல் அது. இப்போ இதுதான் வந்து அந்த மனிதனிடத்துலேருந்து அந்த விலங்கை இப்போ பிரித்து காட்டக்கூடிய ஒரு விஷயம், திட்டமிடக்கூடியது. அப்போ இந்த திட்டமிடாமல் இந்த இப்போ இயற்கையை தன்னுடைய உடனடி தேவைக்காக மட்டுமே நினைத்து அதை பயன்படுத்துறது வந்து அடிப்படையில் இந்த சூறையாடும் பொருளாதாரம் என்ற விஷயத்தை சேர்ந்து.
அப்போ இதனுடைய விளைவு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி ச வரலாற்றில், இயற்கையினுடைய வரலாற்றில், மனிதனுடைய வரலாற்றில் இந்த சூறையாடும் பொருளாதாரம் என்ற தன்மை என்ன ஆகுதுன்னா, ஒரு காடுகளில் ஒரு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் ஒரு குறிப்பிட்ட பயிரை வந்து மிச்சம் வைக்காமல் ஒரு விலங்கு அழிச்சிருச்சு சாப்பிட்டுட்டு அப்படின்னா அடுத்து என்ன செய்ய போகுது? அது அந்த உணவு கிடைக்கலன்னா தவிர்க்க முடியாமல் வேதோ வேறு ஏதாவது ஒரு உணவை, வேறு ஏதாவது ஒரு செடியை பயன்படுத்த வேண்டிய தேவையை தள்ளப்படுது. அப்போ புதிய உணவுப் பொருட்களை தேடி செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுது. புதிய புதிய அதே போல் ஒரு தாவரத்தினுடைய ஒரு பகுதியை மட்டும் உண்டு வாழக்கூடிய ஒரு விலங்கு வேறு வழி இல்லைன்னா அந்த தாவரத்தினுடைய மற்ற பகுதிகளையும் பயன்படுத்துவது. இப்போ இது வந்து இந்த சூறையாடும் பொருளாதாரத்தினுடைய நட் நல்ல விளைவுன்னு சொல்லுவார். அதனுடைய பாதிப்பு இருக்குது. இன்னொரு விளைவு என்னென்னா, அது வெவ்வேறான உணவுப் பொருட்களை தேடி அந்த உயிரினம் நகரும். அதன் மூலம் அதனுடைய பரிணாம தன்மை வந்து வளரும். ரைட்டுங்களா? இதே நிலை தான் மனிதனுக்கும். மனிதன் தான் உயிர் வாழ்வதற்கு தேவையான பொருட்களை க வந்து உருவாக்குவதிலும் அதை பயன்படுத்துவதிலும் இல்லை என்பது இல்லை என்று சொல்லும் பொழுது வேறு ஏதாவது ஒரு ஒரு வகை வகையை பயன்படுத்தக்கூடிய அவசியத்துக்கு தள்ளப்படுறான். அது வந்து அது ஒரு விதத்தில் அவனுக்கு நன்மையும் அளிக்கும், தீமையும் அளிக்கலாம். இப்படி வந்து தன்னை தகவமைத்து கொள்ள முடியாத உயிரினம் ஏதாவது இருந்தால் வேற எதையும் உண்டு வாழக்கூடிய வ வழி இல்லை. அது ச அதை வந்து வேறு உணவை உண்டு தன்னால் உயிர் வாழ முடியலைன்னா அந்த உயிரினம் அழிஞ்சிரும். இதுதான் வந்து டார்வின் சொன்ன தத்துவம். ம் அடிப்படையான விஷயம் அதுதான். ஆனால் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தகவமைத்து கொள்ளும் உயிரினம் வந்து தப்பி பிழைக்கும். சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட் அப்படிங்கிறது அதுதான் அதனுடைய அர்த்தம். ஃபிட்டஸ்ட்னா வலிமை உள்ளதுங்கிறது சும்மா உடல் வலிமை இல்லை. அந்த சூ த அந்த மாறுபட்ட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை தகவமைத்து கொள்ளக்கூடிய திறன் படைக்கிற உயிரினம் தான் அடுத்து உயிர் வாழ, இல்லாட்டி அந்த உயிரினம் அழியும். இதுதான் வந்து விதி. இப்போ அந்த அடிப்படையில் இந்த சூறையாடும் பொருளாதாரம் என்பது வெவ்வேறு உணவுப் பொருட்களை வந்து பயன்படுத்துவதற்கான விஷயங்களை வழிவகுக்குது. அந்த அடிப்படையில் தான் வந்து மனிதன் என்ன செய்கிறான்னா, குரங்கிலிருந்து மனித குரங்குகள் வந்து பெரும்பாலும் தாவர உண்ணிகள் தான். பழங்களையும் கொட்டைகளையும் இந்த மாதிரி சாப்பிட்றது தான் ஆரம்ப கட்ட மனிதனுடைய விஷயம். அதுதான் உணவுப் பொருள் அதுதான். ஆனால் ஒரு கட்டத்தில் அவன் வந்து இறைச்சி உணவை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான் வேட்டையாடி. அதுதான் கிரேட் லீஃப் அவனுடைய மனித குல வரலாற்றில் அவன் மனிதனுடைய சிந்தனை வளருவதும் த மனிதனுடைய சிந்தனை கூர்மைப்படுவதும் அதுக்கான அடிப்படை என்பது அந்த இறைச்சி உணவை பயன்படுத்துவதிலிருந்து தான் தொடங்குது. அந்த இறைச்சிக்காக உண மிருகங்களை வேட்டையாடுவது, அந்த வேட்டையாடுவதற்காக கருவிகளை கண்டுபிடிப்பது, அது சம்பந்தமான அறிவுகளை பெறுவது என்பது தான் அவனுடைய அடுத்த கட்டத்துக்கு உயர்த்துது. இன்னும் பல விஷயங்களை சொல்கிறார். அந்த உணவு வந்து இவனுடைய உடலில் ஏற்படுத்தக்கூடிய ரசாயன மாற்றங்கள், மூளையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள். அப்போ இது இந்த உணவு மாறுதல் என்பது உடலில் பல்வேறு விஷயங்களை மாற்றத்தை கொண்டு வருது. உணவு உடல் அமைப்பில் மாற்றம், உடல் செயல்பாடுகளில் மாற்றம். அடுத்து இந்த நெருப்பை கண்டுபிடிப்பது என்பது இன்னும் வந்து ஜீ ஜீரணத்தை ஜீரணத்தன்மையை வந்து அதிகமாக்குகிறது. இப்போ பச்சையாக ஒரு அரிசி சாப்பிட்றீங்க, வேக வச்ச சோறுங்கிறது இது இது எளிதாக செமிக்கக்கூடும், செமிக்கக்கூடிய விஷயம். இப்போ இறைச்சி நெருப்பை கண்டுபிடிப்பது என்பது இது ஒரு இதுக்கான ஒரு வழிவகுத்தது. அவன் தன்னுடைய உணவை வந்து சீக்கிரம் செமிப்பதற்கான பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்ப அது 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 அதனுடைய பலன் என்னன்னா அவன் யோசிக்கிறதுக்கான அவகாசம் கிடைச்சது. மந்தை மந்தை மேய்த்தல்ல அவன் வளர்த்த மாடுகள், ஆடுகள், அது போக பயிர்கள், இது எல்லாமே ஒரு இடத்துல அவன் உட்கார்ந்து தனக்கு தேவையானதை சா உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தன்மையை அவனுக்கு வழங்கியது. இதுதான் அந்த நிலையில தான் அவன் சிந்திக்க தொடங்குறான். அதிலிருந்து தான் கலாச்சாரம், கலை, இலக்கியம் எல்லாம் வருது, இசை எல்லாம். ரைட்டுங்களா? அன்னைக்கெல்லாம் யார் உட்காந்து ஒவ்வொரு துறையாக உட்காந்து புல்லாங்குழல் வாசிக்கிறவன் இவன், இசை செய்கிறவன் இவன், என்ன அந்த பாகுபாடெல்லாம் அன்னைக்கு இல்லை, அன்றைக்கு இல்லை. ரைட்டுங்களா? அப்போ இந்த மாற்றம் என்பது அவனுடைய தேவைகளிலிருந்து வருகிறது. இதில் ஒரே விஷயம் என்னென்னா, இன்னும் அவன் வந்து அந்த விலங்கினத்தினுடைய தன்மையான அந்த சூறையாடும் பொருளாதாரம், அதாவது திட்டமிடாமல் இருக்கக்கூடிய பொருளாதாரம் என்ற நிலையிலிருந்து இன்னும் வெகுவாக மாறலை. இன்னும் வந்து அப்போதைக்கு தேவையான விஷயங்களை செய்வது தான் இருக்கான். அதனுடைய விளைவு என்பது தான் இயற்கை வந்து இயற்கையில் அவன் செய்யக்கூடிய நடவடிக்கைகள். அதை பற்றி அவன் எந்த ஒரு சீரியஸாக எந்த விஷயத்தையும் அவன் கணக்கில் இல்லை. ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா இது ஏதாவது எதிர் விளைவை கொடுக்குமா என்பதை அவன் யோசிக்கிறது இல்லை. இப்போதைக்கு சரி, ஒரு ஆறு வழி பாதை போடுறோமா, அங்கே இருக்க மரங்களை வெட்டு, மலையை வெட்டு, ரைட்டுங்களா? இப்போ உடனடி அவனுக்கு தேவை. யாருடைய தேவை? இங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசு அல்லது ஒரு முதலாளி, ஏதோ யாரும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அங்கத்தினருடைய தேவையாக இருக்கலாம். அப்போ அவங்களுடைய உடனடி தேவைகளிலிருந்தும் லாபங்களிலிருந்தும் மட்டும்தான் அவங்க செயல்களை செய்கிறார்கள் ஒழிய, இதனுடைய பலன் வந்து நாளைக்கு இயற்கை என்ன மாதிரியான எதிர்விளைவுகளை கொடுக்கும் என்பதை பற்றி யோசிக்கிறது. அதே போல் நாம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருள்கள், இந்த நெகிழி, இது பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால், அப்போ அதனுடைய அது காடுகளிலும் இன்னும் சொல்லப்போனால் கடல்களிலும் அதை சாப்பிடக்கூடிய உயிரினங்கள் வந்து மடிஞ்சிக்கிட்டு இருக்கு, நோய்வாய்ப்படுது. ரைட்டுங்களா? இப்போ கு ஒரு திமிங்கலத்தின் வயிற்றுல பார்த்தீங்கன்னா பெரிய குப்பையாக இருந்திருக்கு, பிளாஸ்டிக் குப்பை. இப்போ இது போல் இவன் இவனுடைய நோக்கம் என்ன? இப்போதைக்கு அவன் இப்போ பண்டங்கள் விற்கணும், அதுக்கான ஒரு பாக்கெட்டை போடணும், எது எளிதாக இருக்கோ அதை செய்கிறான். ரைட்டுங்களா? ஆனால் அதனுடைய விளைவுகளை கண்கூடாக பார்க்கிறான். ஆனால் தடுக்க முடியுதா? அதை தடுக்க முடிவதில்லை. அது என்ன சொல்கிறாங்க, நம்மளால் அதிகபட்சம் போனால் நீங்கள் வந்து இதை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி அறிவுரைகள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் செய்கிற அந்த பாக்கெட் செய்கிறவனை போய் எதுன்னு சொல்கிறாங்கன்னா அது இல்லை. ரைட்டுங்களா? இப்போ அதை செய்து வந்து விற்பனை செய்பவர்களை முடக்குனது தான் முக்கியமாக, இங்கே தடுப்பது முக்கியமாக?
ரைட்டுங்களா? அப்போ அவன் எந்த நோக்கத்தில் அதை வந்து விற்பனை செய்கிறான்னா அவனுடைய வாழ்க்கைக்காக, அவனுடைய தேவைக்காக, அவனுடைய லாபத்துக்காக அதை செய்கிறான். அதை உங்களால் தடுக்க முடியுதானா? தடுக்க முடியல. அப்போ இந்த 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 மாதிரியான ஒரு பொருளாதாரம் என்பது தான் ஒரு திட்டமிடப்படாத பொருளாதாரம். அவனுடைய தேவைக்கு செய், அதனோட விளைவுகளை கண்டுக்காத. ரைட்டுங்களா? இந்த சுத்தம், சுகாதாரம் எது எல்லா இந்த விஷயம் வந்து இதில் மட்டும் இல்லை, எல்லா விஷயங்கள்லையுமே இப்படித்தான். ரைட்டுங்களா? கொசுக்கள் உற்பத்தி ஆகுது, என்ன செய்யலாம் அப்படின்னா இவனுடைய ஆலோசனை பூரா என்ன, நீ வீடு முழுக்க கொசு வலை கட்டிக்கோ, ஜன்னலுக்கெல்லாம் கொசு வலை அடிச்சுக்கோ, என்ன இன்னும் போனால் மேலே ஏதாவது தடவிக்க, இல்லை புகையை போடு, என்ன. ஆனால் பிரச்சனை எங்கிருந்து வருது? கொசு எங்கிருந்து உற்பத்தி ஆகுது? அதை உங்களால் அந்த சூழலை உங்களால் தடுக்க முடியுதா? அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோமா? இல்லை. ரைட்டுங்களா? அது அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே சுத்தமாக இருந்தால் போதும், வெளியே எப்படி இருக்குங்கிற கவலை நம்மளுக்கு பெரும்பாலும் அந்த உணர்வு இருப்பதில்லை. ரைட்டுங்களா? நம்ம வீடு சுத்தமாக இருந்தாச்சு, நம்ம குப்பைகளை வந்து வெளியே கொட்டினா நம்ம நம்மளுடைய வேலை முடிஞ்சது. அது அடுத்து அது என்ன, அதனுடைய நிலை என்ன, அது என்ன விளைவுகளை உற்பத்தி செய்கிறது அப்படிங்கிறது இல்லை. அதை இந்த ம அரசும் இந்த கல்வி முறைகளும் அதை முறையாக போதிப்பதும் இல்லை. அப்போ மொத்தத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த இயற்கையின் மேல் நாம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், நம்ம அது தேவைக்காக நம்ம என்னென்ன வழிகளில் பயன்படுத்துகிறோமோ அதனுடைய விளைவுகளை புரிந்து கொண்டு பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த இந்த ஒரு குறிப்பாக இந்த கடைசியாக ஒரு ரெண்டு மூன்று நூற்றாண்டுகள் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் சொல்லக்கூடிய அந்த தொழிற்புரட்சிக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய பாய்ச்சல் இல்லைங்களா? அதில் நம்ம வந்தடையக்கூடிய முடிவுகள் இன்னும் கூ இன்னும் ஆழமாக இப்போ உடனடியாக வரக்கூடிய விளைவுகள்னு இருக்குது. இப்போ ஒரு இடத்துல சாக்கடை தேஞ்சுன்னா உடனடியாக ஒரு கொசு உற்பத்தியாகும், மணக்கும், பல பிரச்சனைகள் உண்டு பண்ணும், உடனடி விளைவுகள் அதெல்லாம். ஆனால் கண்ணுக்கு புலப்படாத பல விஷயங்கள் ரைட்டுங்களா? இப்போ ஒரு அணுமின் நிலையம் கட்டுறோம், அதனுடைய கழிவுகளை எங்கே கொட்ட போகிறோம், அது சுற்று வட்டாரத்தில் ஏற்படக்கூடிய இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது ரைட்டுங்களா? பல வாகனங்களை பயன்படுத்துகிறோம், பல மின்சார எரி இந்த நவீன கருவிகள்லாம் பயன்படுத்துகிறோம், அதனுடைய குப்பைகள்லாம் நாளைக்கு என்ன செய்ய போகிறோம். இப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் ஆழமான விஷயங்களும் இருக்குது. இப்போ இந்த எல்லாத்தையுமே இதை நம்ம வந்து ஒரு இயற்கையை பாதுகாக்க வேண்டும். ஏன்னா இயற்கை வந்து அதோடு நமக்கு உடன்பாடு இருக்குது, முரண்பாடு இருக்குது. அது சில சில நேரங்களில் அதனுடைய அழிவுகளிலிருந்து நம்ம பாதுகாக்க வேண்டிய நிலை இருக்குது. இன்னொரு பக்கம் இயற்கை இல்லாமல் நாம் இல்லை, ரைட்டா? அது நம்மளுக்கு எல்லா ஆதாரங்களும் இயற்கை தான். உணவு, உறுப்பு, இருப்பிடம், பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்தும் தோன்றக்கூடிய இடம் வந்து இயற்கை தான். இயற்கையின் மேலே மனிதன் உழைப்பை செலுத்தினாதான் அந்த பொருள் வந்து நம்ம உபயோகத்துக்கு வரும். இயற்கையின்றி எதுவுமே இல்லை. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன அது அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, அதன் மூலம் நாம் பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி நம்மை தற்காத்துக் கொள்வது, இந்த ரெண்டு விஷயங்களையும் சேர்த்து பார்த்தா தான் புரியும் நம்ம வந்து இயற்கையை பற்றிய அணுகுமுறை என்பது நாம் தெளிவாக.
சொல்ல முடியும். இல்லை ஒரு புறத்தை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு சரி, அது ஒரு இயங்கியல் பார்வை அல்ல, ஒரு விஞ்ஞான பார்வை அல்ல. ரைட்டுங்க. அதனால் நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்களும் இருக்குது, அதனால் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்களும் இருக்கிறது. அப்போ இந்த இந்த விஷயத்தில் அவர் முழு இறுதியாக சொல்லக்கூடிய விஷயம் வந்து விஷயம் என்னென்னா, என்றைக்கு வந்து மனித குலம் தனக்கு தேவையான பொருட்களை திட்டமிட்டு உற்பத்தி செய்கிறதோ, தேவையில்லாத குப்பைகளை அவன் இஷ்டத்துக்கு செஞ்சு போட்டு உலகம் முழுவதும் வந்து குப்பை மேடாக மாற்றாமல் எது அவசியமோ அதை இந்த மக்களுக்கு எது அவசியமோ அதை மட்டும் உற்பத்தி செய்வது, இதுதான் வந்து திட்டமிட்ட பொருளாதாரத்தினுடைய அடிப்படை. அது லாப நோக்கம் அல்ல, மக்கள் பயனுக்காக. ஒரு சாப்பிட்ற உணவுப் பொருள் தேவையா, இந்த மக்களுக்கு எந்த உணவு எந்த அளவுக்கு உணவுப் பொருள் தேவையோ அதை மட்டும் உற்பத்தி செய்யணும். ரைட்டுங்களா? எது தேவையோ தே அந்த அதற்கான உற்பத்தி மட்டும் நிக நிகழ நடக்கணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. அப்போ அது எப்பொழுது நடக்கும் என்றால், அப்போ தான் விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து பெரும் முதலாளிகள் அல்லது தனிப்பட்ட நபர்களினுடைய விருப்பங்கள் தான் வந்து மார்க்கெட்டை தீர்மானிக்குது. ரைட்டுங்களா? அவங்க தனி தனிநபர்கள் என்ன தேவையோ அதுதான் தீர்மானிக்கும். அவன் சமூகத்தை பற்றி யோசிக்கிறது இல்லை, தான் தனக்கு லாபம் வேணும், அதுக்கு என்ன வழியோ அதான் செய்கிறான். ரைட்டுங்களா? அப்போ இந்த தனி சொத்தின் அடிப்படையில் வந்து இந்த மாதிரியான திட்டமிடுதல்கள் இருக்கும் பொழுது இது ஒரு முரண்பாடு நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த அரசு, இந்த மக்கள், இந்த இயக்கங்கள் இந்த விஷயங்களை வந்து ஆழமாக புரிந்து கொண்டு மக்களுக்கு புரிய வைப்பது, இந்த அரசை நிர்பந்தித்து இந்தந்த நடவடிக்கைகள் வந்து மக்களை பாதிக்கிறதை தடை செய்யணும் அப்படிங்கிற சொல்லுவது, இதை பற்றி ஒரு புரிதலை வளர்த்து கொள்ளக்கூடிய இயக்கங்கள் வந்து பெருகுவது. ஏன்னா இன்றைக்கி உலகம் முழுவதும் பசுமை இயக்கங்கள் வந்து நிறையா இருக்குது. ரைட்டுங்களா? இங்கே நம்ம இங்கே இங்கே ஒரு ஆரம்ப நிலையில தான் இருக்குது. மற்ற ஐரோப்பிய நாடுகள்லாம் நிறைய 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 அதுலேயும் பல அரசியல்கள் இருக்குது, அது வேறு விஷயம். ரைட்டுங்களா? அதுலேயும் சில நலனுக்காக செய்கிறாங்க, அதுலேயும் சில முதலாளித்துவ நலனுக்காகவும் சில இயக்கங்கள்லாம் செயல்பட்டுட்டு இருக்காங்க. திசை திருப்பி விடுறது அந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்குது. ஆனால் இன்றைக்கு பிரதானமாக அந்த மாதிரி இயக்கங்கள் உலகம் முழுக்க தொடங்கியிருக்கு. இப்போ இங்கே வந்து ச இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பெற்ற இயக்கங்களாக இல்லை. அதை வந்து அது வந்து நமக்கு அரசியலுக்கு மற்ற மனித வாழ்க்கை அப்பாற்பட்ட விஷயமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இருக்குது. ஆனால் அது வந்து நேரடியாக இந்த மக்களுடைய வாழ்க்கையோடு தொடர்புடைய ஒரு விஷயம். ரைட்டுங்களா? சுற்றுப்புற சூழல் என்பது மனிதனுடைய உயிரோடு சம்மந்தப்பட்ட விஷயம். அதில் பாதிப்பு.